ஈழத்தில் நடந்த அந்த நான்காம் கட்ட ஈழப்போரில் நடந்த அந்த இன அழிப்பு தொடர்பாக ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் நம்ம மனசில் பதியப்பட்டிருக்கு. ஒன்று, சர்வதேச நாடுகள் பல நாடுகள் சேர்ந்து அந்த ஈழத்தில் இன அழிப்பை நடத்தியது சிங்கள அரசுக்கு உதவியாக இருந்தது தமிழர்களை அழித்தொழிப்பதற்கு. இரண்டு, இந்தியா முழுக்க முழுக்க அந்த போருக்கு உதவியாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் அல்லாதவர்கள் ஆண்ட திராவிடம் என்ற ஆட்சி தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தமிழர்களை கொன்றொழிக்க இந்திய அரசுக்கு முழு ஆதரவையும் கொடுத்தது அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம்தான். ஒட்டுமொத்த சர்வதேசத்தையும் நமக்கு எதிராக நிப்பாட்டிட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்த திராவிட அரசியல் நமக்கு எதிராக நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான், தப்பான ஒரு விஷயம் இல்லை, சரியான விஷயம் தான். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக ஈழத்தில் இருந்த ஜாதிய படிநிலைகள் அந்த ஈழத்துடைய சமூக உளவியலில் எந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்குச்சு, ஈழத்தினுடைய சமூக பொருளாதார அரசியலில் எந்த தாக்கங்களை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத பேசவே இல்லை நம்ம. இந்த விஷயத்தை தான் சில ஈழத்தமிழர்களுடைய ஆய்வுக்கட்டுரைகளின் அடிப்படையில் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பல ஆய்வுக்கட்டுரைகள் ஈழத்துடைய சாதிய கட்டமைப்பு குறித்து பேசிட்டு இருக்கு. இதில் நம்ம குறிப்பாக ரெண்டு பேரோட ஆய்வுக்கட்டுரைகளை இன்னைக்கு முன்வைத்து பேச போகிறோம். ஒன்று சிந்துஜன் வரதராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈழத்தமிழர் பெர்லினில் இருக்காரு. இன்னொன்று அதீதன் ஜெயபாலன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஈழத்தமிழர். சான்றுகளுடன் இந்த ஜாதிய கட்டமைப்பு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா போர்த்துகீசியர்கள் காலகட்டத்திலேயே இலங்கையில் ஆரம்பிச்சாச்சு. போர்த்துகீசிய காலனி ஆதிக்கத்தின் கீழே இலங்கை இருந்தபோது உலகளாவிய அளவில் காணப்பட்ட அந்த நிலப்பிரபுத்துவ முறை இலங்கையிலும் இருந்தது, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பகுதிகளிலும் இருந்தது. அந்த நிலப்பிரபுத்துவ முறைகளில் அந்த நிலப்பிரபுக்களாக இருந்து நிலங்களையெல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டு குறிப்பிட்ட ஒரே ஒரு ஜாதியினர் மட்டும் அங்கே ஆளுமையில் இருந்தாங்க. மற்ற எல்லா ஜாதிகளும் அங்கே அடக்கி ஒடுக்கப்பட்டது. அந்த குறிப்பிட்ட ஒரு ஜாதி அப்படிங்கிறது ஈழ வெள்ளாளர்கள். ஈழ வெள்ளாளர் அப்படிங்கிறதே ஒரு தனிப்பட்ட சமூகம் கிடையாது. அந்த அதிகாரத்தில் இருந்த பலர் ஒன்றிணைந்து உருவாக்கி கொண்ட ஒரு சமூகம் அப்படின்னு சொல்லி வரலாறுகளில் பேசப்படுது. அந்த வரலா அந்த சமூகத்திற்கான வரலாற்று பின்புலம் அப்படிங்கிறது தெளிவான ஒரு நிலை இல்லை. அந்த ஈழத்தினுடைய நிலப்பிரபுத்துவ முறையில் அன்னைக்கு தொடங்கி நான்காம் கட்ட ஈழப்போர் முடிந்து அந்த இன அழிப்பு நடக்கிற வரைக்கும் இந்த ஜாதிய படிநிலையும் ஜாதிய வன்மமும் ஜாதிய காழ்ப்புணர்ச்சியும் தொடர்ந்து பயணிச்சுட்டே வருது. பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் கீழே இலங்கை இருந்தபோது இந்தியாவில் எப்படி இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு சில சட்டங்களை இயற்றி மக்களுக்குள்ள ஒரு சமநிலையை உருவாக்குறதுக்கு அந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் முயற்சி பண்ணாங்களோ அந்த மாதிரியான சில முயற்சிகள் இலங்கையிலும் எடுக்கப்பட்டது. ஆனால் அது முற்றிலுமாக தோல்வியடைந்து சுதந்திரம் கிடைக்கிற வரைக்குமே அந்த ஈழ வெள்ளாளர்களுடைய ஆதிக்கமும் அந்த நில உடைமைத்துவமும் அங்கே தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வந்தது. போர்த்துகீசியர்கள் காலத்திலிருந்து பிரிட்டிஷ் காலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் அவங்க அந்த ஆதிக்க மனநிலையிலே இருந்திருக்காங்க. அந்த ஆதிக்க நிலையிலேயே அந்த சமூகத்தை வச்சுட்டு இருந்திருக்காங்க. சுதந்திரத்திற்கு பின்பாக இந்த நிலைமையெல்லாம் மாறுது.
சிங்கள அரசாங்கம் பெரும்பான்மையாக இருந்த சிங்களர்கள் அரசாங்கத்தை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. எப்போவுமே பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திலேருந்து ஒரு தேசத்தை டீகாலனைஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே வந்து அந்த அமைதியின்மையை உருவாக்கி தான் ஒரு தேசத்தை அவங்க கட்டமைப்பாங்க. ஒரு ரெண்டு பெரிய ஜாதியினர், ரெண்டு பெரிய இனத்தவர்கள், இல்லைன்னா பல இனத்தவர்கள், இவங்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு தேசத்தை புதுவாக புதுசாக உருவாக்குவாங்க. அப்போ தான் அங்கே பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அது முழுக்க முழுக்க முதலாளித்துவ ஜனநாயகத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு பேசிக் கான்செப்ட். இப்போ இலங்கையும் அந்த மாதிரி தான் அவங்க உருவாக்குறாங்க. சிறுபான்மையாக இருக்கக்கூடிய தமிழர்களையும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிங்களர்களையும் இணைத்து இலங்கையை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதற்கு பின்பாக இலங்கையில் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஈழ வெள்ளாளர்களுக்கு சில சிக்கல்களை உருவாக்குது. தந்தை செல்வா அவர்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடந்த அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் மூன்று முக்கிய விஷயங்களை வைக்கிறார். நாங்கள் இங்கு இந்த ஜாதிய கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், ஜாதிய அதி ஒடுக்குமுறைகள் இங்கு இருக்காது, அப்படி யாராவது அந்த ஜாதிய ஒடுக்குமுறையோடு அந்த இனத்தோடு செயல்பட்டால் சட்டப்பூர்வமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு மூன்று விஷயத்தை அவர் உள்ள வைக்கிறார். அங்கே ஜாதி அரசியலே இல்லை, ஜாதி அரசியலை பற்றிலாம் அங்கே உள்ள தமிழர்கள் அங்கே உள்ள ஜாதி அரசியலை பற்றிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பெரும்பாலும் ஈழத்தமிழர்கள் வந்து இந்த அங்கே உள்ள அந்த ஜாதிய விஷயங்களை நம்ம முன்வைத்து அந்த ஜாதிய விஷயங்கள், ஜாதிய ஆதிக்க ஒடுக்குமுறைகள் எப்படி இந்த ஈழ இன அழிப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு நம்ம பேசும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தனி அந்த பேசுபவர்களெல்லாம் தனிமைப்படுத்தப்படக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அங்கே அந்த ஜாதிய காழ்ப்புணர்வு இல்லை அப்படின்னா, அந்த அடக்குமுறைகள் இல்லை அப்படின்னா, தந்தை செல்வா வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் இப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. வச்சிருக்காரு அப்படின்னா அங்கே அந்த ஜாதிய அடக்குமுறைகள் இருந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல அதை வைக்கிறாரு. எண்பதுகளுக்கு அப்புறம் இயக்கங்கள் தொடங்குது, ஆயுத போராட்ட இயக்கங்கள்லாம் தொடங்குது. இந்த ஆயுத போராட்ட இயக்கங்கள் தொடங்கப்படும் போதே வல்வெட்டித்துறை ஒரு மீனவ சா நகரம். அந்த மீனவ நகரத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் ஈழ வெள்ளாளர்கள், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்கள் கலையா கரையாளர் சமூகம். இயக்கம் தொடங்கப்பட்ட சில காலங்களில் காலகட்டங்களில் ஈழ வெள்ளாளர்களுக்கும் அந்த இயக்கத்தில் பொறுப்புகள் கொடுக்கப்படுது. ஆனால் முக்கிய பொறுப்புகளில் மட்டும் அவங்க வர்றாங்க. பெரும்பாலும் அந்த இயக்கத்தில் இருந்தவங்க வெள்ளாளர் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு சில காலங்கள்லேயே ஒரு ஐந்தாறு வருடங்கள்லேயே அந்த இயக்கத்துக்குள்ளேயும் இந்த ஜாதிய அந்த படிநிலை அப்படிங்கிறத உள்ள திணிக்கப்படுது. ஆதிக்க மனநிலை அப்படிங்கிறத அந்த உயர் ஜாதி ஈழ வெள்ளாளர்கள் காமிக்கிறாங்க. அப்போ அந்த இயக்கத்தினுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் எதை நோக்கி நகருது அப்படின்னா சமத்துவ சமூகம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நோக்கி நகருது. உண்மையிலேயே இயக்கம் ரெண்டு விஷயங்களை முன் வச்சாங்க. ஒன்று என்ன அப்படின்னா சிங்கள பேரினவாதத்துக்கு எதிரான ஒரு இன விடுதலை அரசியல். இன்னொன்று என்ன அப்படின்னா ஈழ பகுதிகளில் சமத்துவ அரசியலை அவங்க முன் வச்சாங்க. ஜாதி ஒடுக்குமுறைகளுக்கு அப்பாற்பட்ட எல்லாரும் சமம் அப்படிங்கிற சமத்துவ அரசியலை அவங்க தொடர்ந்து பேசினாங்க. இன்னைக்கு வரைக்கும் சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக பேசிய செயல்பட்ட அந்த புலிகளுடைய வீரத்தை மட்டும்தான் இங்கே பேசிட்டு இருக்காங்களே தவிர புலிகள் ஜாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பேசிய பல விஷயங்களை யாருமே பேசவே இல்லை. அது அந்த விஷயங்கள் வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுலையும் அந்த ஜாதிய வன்மவாதிகள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ புலிகள் இந்த ரெண்டு விஷயத்துக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அவர்கள் பல ஃபேம்லெட்லாம் அடிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் அடிப்பாங்க. அவங்க அந்த புரட்சியின் அடையாளமாக அதை அடிப்பாங்க.
சாதியற்ற சமூகம்ங்கிறதெல்லாம் அவங்க நிறைய இடங்கள்ல வந்து ஒரு அச்சிட்ட பிரசுரமாகவே அவங்க பிரசுரிச்சு அவங்க சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டங்களில் துண்டறிக்கைகள் கொடுக்கறதெல்லாம் பிரசித்தியாக இருக்கும். புலிகள் கொடுத்த பல துண்டறிக்கைகளில் அந்த ஜாதிக்கு எதிரான விஷயங்களை அவங்க ரொம்ப அதிகமாக பேசியிருப்பாங்க. சமத்துவ சமூகம் உருவாக வேண்டிய அவசியத்தையும் அவங்க ரொம்ப தெளிவாக பேசியிருப்பாங்க. இப்போ ஆரம்ப கட்டத்தில் இருந்தே இந்த ஈழ வெள்ளாளர்களுக்கு அந்த புலிகளுடைய அந்த அந்த சமத்துவ அரசியல் வந்து பிடிக்கல. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாற்று இயக்கங்களை அது முழு நீங்கள் புலிகளுக்கு எதிராக களமாடிய அந்த ஆயுத போராட்ட இயக்கங்கள்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோமே ஈழ வெள்ளாளர்களோட இயக்கமாக தான் இருக்கும். அந்த இயக்கங்கள் எல்லாமே இந்த புலிகளுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக செயல்பட்டார்கள். அந்த இயக்கங்கள் எல்லாம் அழித்தொழித்து புலிகள் தனித்த இயக்கமாக வளர்ந்தார்கள். இந்த இந்த ஜாதிய படிநிலைகளுடைய ஆதிக்கங்களாம் தாண்டி, சூழ்ச்சிகளை எல்லாம் தாண்டி புலிகள் ஒரு பெரிய இயக்கமாக வளர்ந்தார்கள். அது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். வளர்ந்து அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வெற்றியாக குவிச்சு ஒரு இன்டரிம் கவர்மெண்ட்டை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். புலிகள் இயக்கத்தில் பெரும்பான்மையாக இருந்து உயிரிழந்தவர்கள் யார் அப்படின்னா நான் வெள்ளாளர்ஸ் தான். வெள்ளாளர் அல்லாத ஜாதியினர் தான் அங்கிருந்து உயிர் கொடுத்துருப்பாங்க. வெள்ளாளர்களுடைய உயிர் பலி அப்படிங்கிறது, வெள்ளாளர்களுடைய தியாகம் அப்படிங்கிறது, உயிர் கொடுத்த தியாகம் அப்படிங்கிறது அந்த களத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரும்பாலும் அந்த தளபதிகள் இந்த மாதிரி பொறுப்புகளில் தான் வெள்ளாளர்கள் போய் உட்காருவாங்க. இந்த நிலை அப்படிங்கிறது அந்த நான்காம் கட்ட ஈழப்போர் முடிகிற வரைக்குமே தொடர்ந்தது. அப்போ அங்கே பெரிய இழப்பு யார் யாருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஈழ வெள்ளாளர்கள் கிடையாது, வெள்ளாளர் அல்லாத கம்யூனிட்டி தான் அது அதிகமாக இருக்கு. இது இந்த போர் வரைக்குமான சம்பவங்கள். ஈழ வெள்ளாளர்கள் களத்தில் இருந்து உயிர் கொடுக்கல, அவங்க வெளி புலம்பெயர் தேசங்களுக்கு போய் புலம்பெயர் தேசங்கள் வந்து பொருளாதார உதவி கொடுத்தாங்க அவங்க, அது மறுப்பதற்கு இல்லை. அதை கொடுத்துட்டு நம்ம இயக்கத்தை முழுக்க முழுக்க தங்களோட கட்டுப்பாடுகளை இருக்க முயற்சி பண்ணாங்க. அது வரலங்கிற பட்சத்தில் அந்த இயக்கம் அழிந்து போவதற்கு இந்த சர்வதேச சக்திகளுக்கு அவங்க உதவியாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பார்வை. இப்போ இந்த ஈழப்போருக்கு பின்பாக இந்த போர் நடந்துச்சு, ஒரு இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிச்சு. இதற்கு பின்பாக நடக்கிற அரசியலை நம்ம கவனிச்சாலே போகணும். ஏன்னா அதுக்கு முன்னால் உள்ள வரலாற்றுகள்லாம் வந்து சில பேர் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஈழ வெள்ளாளர்களுக்கு விசுவாசிகள் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டில் பேசக்கூடிய அந்த தமிழ் தேசிய அரசியலில் இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த புலம்பெயர் தமிழர்கள்ட்ட பணம் வாங்கி பொருளாதார ரீதியாக பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் அதை கண்ணு காணாமல் கடந்து போவாங்க. ஏன்னா அவங்களோட வருமானம் நின்றும். அதனால் அவங்க அதை பேச மாட்டாங்க. ஆனால் நம்ம பேசணும், அதை பேசிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா நான் முன்னாலே சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழக அரசியலுக்குள்ள ஒரு பெரிய குளறுபடி அரசியல் போய்கிட்டு இருக்குது. தமிழ் தேசிய அரசியல் பதினைந்து ஆண்டுகளில் சரியான பாதையில் பயணிக்கல, எங்கேயோ ட்ராக் மாதிரி எப்படியோ போய்கிட்டு இருக்கு. ஒரு தோல்வியை நோக்கி அப்படிங்கிறத தாண்டி அது இந்த இனத்திற்கான விடுதலையை முற்றிலுமாக கொன்று புதைக்கக்கூடிய ஒரு அரசியல் வழியில் போய்கிட்டு இருக்கு. அதுல முழுக்க முழுக்க பின்னால யார் இருப்பான்னா இந்த பணம் கொடுத்து இந்த தமிழ்நாட்டுடைய உள்ள அரசியலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஈழ வெள்ளாளர்கள் இருப்பாங்க. அதனால இந்த அரசியல் நம்ம பார்க்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன், உங்க உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாமில் ரெண்டு வகையான முகாம்கள் இருக்குது. ஒன்று மறுவாழ்வு முகாம், இன்னொன்று சிறப்பு முகாம். சிறப்பு முகாம்ங்கிறது ஒரு சித்திரவதை கூட மாதிரி தான். இந்த மறுவாழ்வு முகாம்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஈழ வெள்ளாளர்கள் இருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிறதெல்லாம் நான் வெள்ளாளர் கம்யூனிட்டி தான் இருக்கும். பள்ளர், பறையர், ஈழவர் இந்த மாதிரி கம்யூனிட்டி தான் அதில் இருப்பாங்க. இந்த முகாம்களுக்கு வெளியில் திருமண உறவுகளின் மூலமாகவோ தொழில் மூலமாகவோ சில ஈழத்தமிழர்கள் இருப்பாங்க. அப்படி வெளியில் இருக்கக்கூடிய அவ்வளோ ஈழ வெள்ளாளர்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன கம்பேரிசன் தான். சிறப்பு முகாம்களில் இதை விட ரொம்ப கொடுமையான நடைமுறைகள்லாம் அங்கே இருக்கும். அங்கேயும் இருக்கிறது முழுக்க முழுக்க நான் வெள்ளாளர்ஸ் தான், நான் ஈழ வெள்ளாளர்ஸ் தான். இன்னொரு கதை, ஈழ நேரு அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு நபர் இரண்டாயிரத்தி பதிமூணுல எங்கள் மாணவர் போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது, ஈழ இன அழிப்புக்கு எதிரான அந்த போராட்டத்துக்கு நடந்துட்டு இருக்கும்போது ஈழ நேரு அப்படிங்கிற ஒரு நபர் அலைபேசியில் நிறைய மாணவர்களை தொடர்பு கொண்டார். பத்து இருநூறு மாணவர்களை அவர் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருந்தார். என்னை அவர் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், எல்லா வகையான உதவிகளையும் பண்ணுறோம், பண உதவி பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, சிறப்பு முகாமுக்குள்ள அவ்வளோ அடக்குமுறை இருக்கும்போது இரண்டாயிரத்தி பதிமூணில் அவ்வளோ அடக்குமுறை இருக்கும்போது அவருக்கு எப்படி பேசுறதுக்கு ஃபோன் கிடச்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு அப்பவுமே இருந்துச்சு. அவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தோம். திடீர்னு பார்த்தா இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னதாக சுவிட்சர்லாந்துலேருந்து ஃபோட்டோ போடுறாரு, சுவிட்சர்லாந்தில் நான் எனது குடும்பத்துடன் சந்தோஷமாக அப்படின்னு. இயக்குனர் கௌதமன், கருணாஸ் போன்றவர்கள்லாம் அவரை போய் பார்த்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் போடுறாங்க. அவர் எப்படி வெளியில் போனார், அங்கே எப்படி அவர் செட்டில் ஆனார், இதெல்லாம் வந்து நம்ம கற்பனைக்கே எட்டாத விஷயங்கள். ஒரு சிறப்பு முகாம்லேருந்து ஒரு நபர் வெளியில் வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அங்கே தொடர்ச்சியாக திருச்சி சிறப்பு முகாம்கள்லாம் இப்போ சமயத்தில் இந்த செய்திகள் இல்லை. ஆனால் இதுக்கு முந்தைய ஆட்சி காலத்துலலாம், அதிமுக ஆட்சி காலத்துலலாம் தொடர்ச்சியாக மூணு மாதத்துக்கு ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு அங்கே உள்ள அந்த ஈழத்தமிழர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறது, தற்கொலை முயற்சி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தங்களுடைய உரிமைகள் அங்கே காது கொடுத்தே கேட்கப்படலை அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தொடர் போராட்டங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவ்வளோ அடக்குமுறையான ஒரு சூழலுக்குள்ளேயும் ஒரு நபர் ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசுறாரு அப்படின்னா அந்த நபர் சந்தேகத்துக்குரியவராக இருந்தார். இன்னைக்கு அந்த சந்தேகத்தை உறுதி செய்யும் வகையிலாக அவர் எப்படி வெளியே போனார், யார் அவங்கள வெளியே கொண்டு போனாங்க, எந்த லாபி வெளியே கொண்டு போச்சுலாம் தெரியாது. அவர் போய் செட்டில் ஆயிட்டார். சுவிட்சர்லாந்தில் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக செட்டில் ஆயிருக்கார். ரொம்ப உல்லாச ஒரு வாழ்க்கைக்குள்ள அவர் செட்டில் ஆயிருக்கார். இந்த பிரபாகரனின் மகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி பேசினாங்க இல்லையா, அப்போம்லாம் வந்து அவர் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். அந்த டீம் கூட ஒரு நல்ல கொல்யூஷனில் இருந்தார். இப்போ நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த ஈழ போர் தொடங்கின காலகட்டத்தில் இருந்து நிறைய மைக்ரேஷன்ஸ் வந்து ஈழத்தில் நடந்துச்சு. இந்த போரை காரணமாக வைத்து அங்கேருந்து வெளியேறிய நபர்கள் வேறு வேறு நாடுகளில் போய் சென்றாங்க. அதில் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தவர்கள் முழுக்க முழுக்க பெரும்பாலும் நான் வெள்ளாளர்ஸ் தான். தோணியில் ஏறி வறுமையின் காரணமாக பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் அவங்க முழுக்க முழுக்க இங்கே வந்தாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவங்க, அது ஒரு குறிப்பிட்ட அந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் முழுக்க முழுக்க ஃப்ளைட் ஏறி ஐரோப்பிய நாடுகளுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஆஸ்திரேலியா போன்ற தேசங்களுக்கும் அவங்க போனாங்க. போயிட்டு நல்ல ஒரு பொசிஷனில் அவங்க இருக்கிறாங்க. இங்கே உள்ள ஈழத்தமிழர்களுடைய முகாம்களில் இருக்கக்கூடிய மறுவாழ் முகாம்களில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய நிலையையும் அவங்க சமூக அரசியல் சூழலையும் படிங்க.
அந்த வெளிநாடுகளில் போய் இருக்கக்கூடியவங்களோட சமூக அரசியல் சூழலையும் ஜாதி பின்னணிகளையும் நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க. ரெண்டையும் ஸ்டடி பண்ணாலே உங்களுக்கு இந்த அரசியல் முழுமையாக புரிஞ்சிடும். அது ஒரு நெட்வொர்க்காகவே அவங்க செயல்படுறாங்க. இவங்க இவங்க தான் வந்து செட்டில் ஆகணும், இவங்க தான் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும், இவங்கெல்லாம் இங்கே வந்து கஷ்டப்பட தான் செய்யணும் அப்படிங்கிறதுல இப்போ அவங்க அந்த அஜெண்டாவை ரொம்ப தெளிவாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே செட்டில் ஆகக்கூடிய நபர்கள் ஃபுல்லாக வந்து இந்த போரின் மூலமாக பலனடைஞ்சிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு கால அந்த போர் அப்படிங்கிறது யாருக்கு பலன் அளிச்சிருக்கு அப்படின்னா, அங்கேருந்து வெளியில போய் இன்னைக்கு வெளிநாடுகளில் ரொம்ப உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழ வெள்ளாளர்கள் மட்டும்தான் பலன் தந்திருக்கு. இந்த போர் மட்டும் அங்கே நடக்கலை அப்படின்னா இந்த ஈழ வெள்ளாளர்கள் ஈழ இந்த இலங்கைக்குள்ளேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், ஈழ தேசத்துக்குள்ளேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். கண்டிப்பாக அங்கே உள்ள அந்த அவருடைய டாமினேஷனுக்கு எதிராக பிற ஜாதியினர் எல்லாருமே, ஈழ வெள்ளாளர்கள் அல்லாத பிற ஜாதியினர் எல்லாருமே ஈழ வெள்ளாளர்கள் எதிராக சண்டை போட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு இந்தியாவில் காணப்படக்கூடிய இந்த அதே வர்ணாசிரம அடிப்படையிலான தாழ்வு, உயர்வு தாழ்வு அரசியல் ஈழத்துல இருந்திருக்கும். இந்த போர் வந்து அதெல்லாம் கொஞ்சம் டைவர்ட் பண்ணிச்சு, டைவர்ட் பண்ணி அது வேற எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒட்டுமொத்த இலங்கை தேசத்தையும் சிங்களமயமாக்குறது அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் சிங்கள பேரினவாத அந்த அரசு கொண்டு வந்த சட்ட திருத்த நடவடிக்கைகள் எல்லாமே ஒட்டுமொத்த தமிழர்களும் பாதிப்பு உண்டாச்சு. அது மறுக்கிறதுக்கு இல்லை. குறிப்பாக கல்வி வேலைவாய்ப்பு விவகாரங்களில் ஈழ வெள்ளாளர்களை தாண்டி தமிழர்களுக்கும் அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அது பெரிய பாதிப்பை உண்டாக்குச்சு. ஆனால் ஈழ வெள்ளாளர்களுக்கு பாதிப்பு அதிகம் அதில். இதை தாண்டி மூன்றாவது ஒரு விஷயமாக சிங்களர்களை வடக்கில் குடியேற்றுவது அப்படிங்கிற அந்த சிங்கள பேரினவாதத்துடைய அஜெண்டால அதிகமான பாதிப்பு யாருக்கு அப்படின்னா ஈழ வெள்ளாளர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இங்கே நிலவுடைமை சமூகமாக இருந்தது, நிறைய நிலங்களை கையில் வச்சிருந்தது யார் அப்படின்னா ஈழ வெள்ளாளர்கள் தான். அப்போ ஈழ வெள்ளாளர்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குச்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எண்பதுக்கு முன்னால் வரைக்குமே சிங்களர் தமிழர்களுக்கு இடையிலான கலவரங்கள் பெரிய அளவில் இல்லை, வன்முறைகள் உயிரிழப்புகள்லாம் அதிகமாக இல்லை. இப்போ இந்த சட்டத்திருத்த விவகாரம் அப்படிங்கிறது தான் ஒரு இந்த பிரச்சனையோட மையப்புள்ளியாகவே இருக்குது. இதுக்கு அப்புறம் ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள அதுக்கப்புறம் இப்போ நிறைய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிட்டாங்க. தமிழருடைய அரசியல் எழுச்சி பெறுகிறது. எண்பதுகளில் வந்து அந்த ஆயுத குழுக்கள் உருவாகும் போது அந்த இரண்டு இனங்களுக்கும் இடையிலான வன்முறை அப்படிங்கிறது வேற ஒரு டைமென்ஷன்ல போக ஆரம்பிக்குது. கருப்பு ஜூலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சம்பவத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்படுறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும், இந்த கருப்பு ஜூலை நிகழ்வுலையும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் நடந்த இந்த போராட்ட ஆயுத போராட்டத்திலையும் சரி, நிறைய தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த தமிழர்களில் ஈழ வெள்ளாளர்கள் எவ்வளோ இருக்காங்க, வெள்ளாளர் அல்லாதவங்க எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இது தாண்டி காணாமலாக்கப்பட்டோர் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் பேசுறாங்க இல்லையா, அந்த காணாமலாக்கப்பட்டோர்லையும் ஈழ வெள்ளாளர்கள் குறைவாகவும் வெள்ளாளர்கள் அல்லாத சமூகத்தில் தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ இதுல இருந்தே உங்களோட நுட்பமான அரசியல் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு ஆய்வாளர் கேட்கிறாரு, சிங்கள பேரினவாத அரசு கூட அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இனங்களான மலையக தமிழர்கள், இஸ்லாமியர்கள்லாம் இணக்கமாக வாழ முடியுது, ஏன் வடக்குல உள்ள தமிழர்களால் வாழ முடியலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். இது வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அப்போ இந்த வன்ம நிலை அப்படிங்கிறது வடக்குக்கும் தெற்குக்கும், தெற்கு தெற்கின் அசுர மனநிலை அப்படிங்கிறது வடக்குல வந்து ரொம்ப அதிகமாக விதைக்கப்பட்டது இந்த ஈழ வெள்ளாளர்களால் மட்டும்தான். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை ஒரு வன்மமாக விதைத்து வெள்ளாளர்களை சேஃப் ஜோனில் வச்சுக்கிட்டு வெள்ளாளர் அல்லாதவங்களை உள்ளே இறக்கி விட்டு அவர்களை பலி கொடுத்தாங்க. பலி கொடுத்து அந்த அரசியலை கொண்டு வந்தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த எழுச்சி பெற்ற இயக்கங்கள் எல்லாமே சாதிய ஒடுக்குமுறைகள் பற்றியும் பேசினது அந்த ஈழ வெள்ளாளர்களோட ஏற்றுக்கவே முடியலை. அமைய போகிற தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது அந்த ஜாதிய படிநிலைகளை கடந்து சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. கடைசி வரைக்கும் இந்த புலிகள் அமைப்பின் மீது வெள்ளாளர்களுக்கு ஒரு கடுமையான வன்முறை இருந்துச்சு, அது வெளியே தெரியவே இல்லை. இப்போ கூட அவங்க நாடு கடந்த தமிழீழ அரசு அப்படிங்கிறத ஒன்று வச்சிருக்காங்க. அதுலேயும் யார் அதிகமாக ஆளுமை செலுத்துறாங்க அப்படின்னா அதிகமாக இல்லை, முழுமையாக ஆளுமை செலுத்துறது இந்த ஈழ வெள்ளாளர்கள் மட்டும்தான். அந்த அந்த கட்டமைப்பு தான் இன்னைக்கு தமிழக அரசியலையும் குட்டிச்சோறு ஆக்கிக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த தமிழக அரசியலில் பார்க்க வேண்டிய விஷயம், ஏன் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, தமிழக அரசியலுக்குள்ள ஈழ வெள்ளாளருடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த ஈழ இன அழிப்பின் அடிப்படையில தான் தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசிய இன எழுச்சி அரசியல் எழுச்சி பெற்றிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பாக. அப்போ இந்த அரசியல் நம்மளால தமிழ் ஈழத்துக்கு என்ன பண்ண முடியும் தமிழர்களால? ஒருவேளை எங்கள் தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கூட மத்திய அரசு லாபி பண்ணி எதையாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர எந்த விதமான விஷயத்தையும் நேரடியாக நம்மளால ஈழ மண்ணில் பண்ண முடியாது. இந்த புரிதல் முதல்ல நமக்கு வேணும். இங்க உள்ள அரசியல் இங்க உள்ள மக்களுக்கானது அப்படிங்கிறதுல நம்ம ஒரு தெளிவாக இருக்கணும். குறைந்தபட்ச உதவிகளை நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ஆனால் ஈழத்தின் சிக்கல்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்கள் கையில மட்டும்தான் இருக்குது, அது வேற யார் கையிலுமே கிடையாது. அது உள்ள நம்ம போய் எதுவுமே பண்ணவே முடியாது. அந்த புரிதல் முதல்ல நமக்கு வேணும். அப்போ இதை எல்லாத்தையும் கடந்து ஈழ வெள்ளாளர்கள், புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய ஈழ வெள்ளாளர்கள் ஏன் ஈழத்துடைய அரசியலை ஃபோக்கஸ் பண்றதை விட்டு தமிழ்நாடு அரசியலை அதிகமாக ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் ரகுநந்தன் வசந்தன் ஒருத்தர் வந்து முகநூலில் ஒரு பதிவே போட்டார். நாங்கள் சிங்கள அரசோட கூட இணக்கமாக இருப்போம், ஆனால் வந்து அங்கே உள்ள இஸ்லாமியர்களை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணார். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த வன்ம மனநிலை, நுட்பமான மனநிலை, இது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள நிறைய பிளவுகளை உண்டு பண்ணுச்சு இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி பெற்ற போது இருந்த நிலை இப்போ இல்லை. இதுக்குள்ள நிறைய பிளவுகள் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் உருவாயிடுச்சு. நான் பள்ளி படித்த காலகட்டங்கள்லாம் சுற்றி நிறைய சம்பவங்கள் நடக்கும். அப்போ ஜாதிய கலவரம், ஜாதிய வன்ம நிலை, ஜாதி வெறி இதெல்லாம் ரொம்ப உச்சத்தில் இருந்த காலகட்டம். எங்களுக்கு முந்தைய தலைமுறையினர் முறையினர் தான் அதை ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வாரம் ஒரு கொலை நடக்கும் ஜாதி அடிப்படையில், வாரம் ஒரு ஊர் எரியும், வைக்கப்போர்கள் எரியும், இதெல்லாம் நாங்கள் கண்ணாலே பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் தலைமுறை படிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த வன்ம மனநிலை எங்கிட்ட இல்லை. நாங்களாம் மாமா மச்சான் ஒற்றுமையாக தான் இருந்தோம். ஜாதி வன்மமும் கிடையாது, மத வன்மமும் கிடையாது. ஆனால் இருபது வருஷம் கழிச்சு இப்போ உள்ள தலைமுறையிட்ட அதை எங்களால் பார்க்க முடியுது. அப்போ இந்த இப்போ உள்ள இந்த சமூக உளவியல் அப்படிங்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னால் என்ன மாதிரியான கட்டமைப்பு இருந்துச்சோ அந்த கட்டமைப்பு உள்ளே வந்திருக்கு இப்போ.
இதை முழுக்க முழுக்க இங்கே பண்ணது யார் அப்படின்னா இந்த ஈழ வெள்ளாளர்கள் மட்டும்தான். தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள அவங்க பண்ண விஷயங்கள்லாம் அதெல்லாம் அவங்க பெரிய சப்ஜெக்டாகவே பேச வேண்டிய ஒரு விஷயம். எந்தெந்த ஜாதிகளை அவங்க எப்படி எப்படிலாம் மொபிலைஸ் பண்ணாங்க, எப்படி அவங்களுக்குள்ள ஒரு அஜெண்டாக்களை திணிச்சாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசப்படுது. இந்த பேசப்படக்கூடிய தமிழ் தேசிய அரசியலே நம்ம ஜாதிக்காரனா எப்படி இங்கே ஆதிக்கத்தில் உட்கார வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருங்கிடுச்சு. அது இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. மேடையில சீமான் பேசுறாரு அப்படிங்கிற ஒரு அடி விஷயத்தை அடிப்படையாக வைத்து செயல்பாடுகளுக்குள்ள தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள உள்ள செயல்பாடுகளுக்குள்ள அதுதான் இருக்குங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கவே முடியாது. அப்போ இந்த நிலை வந்து மாறணும். உண்மையிலேயே இந்த மண்ணை ஒரு ஆரோக்கியமான மண்ணாக அடுத்த தலைமுறை நம்ம கொடுத்துட்டு போகணும். இங்கே உள்ள வாழ்வாதாரங்கள் பாது பாது பாதுகாக்கப்படணும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா முதல்ல இந்த நம்ம மட்டும் வாழணும் அப்படிங்கிற மனநிலையிலேருந்து வெளியே வந்து ஒரு ஒரு சமத்துவமான சூழலை இங்கே உருவாக்க முயற்சி பண்ணணும். புலிகள் புலிகளின் தலைமை என்ன ஆசைப்பட்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு நிலையை வந்து இங்கே உருவாக்குற முயற்சி பண்ணணும். சும்மா அவர்களை நாங்கள் முன்னோடிகளாக இருக்கிறோம் மேதகு அப்படின்னு பெருமையாக பேசுறதெல்லாம் விஷயம் இல்லை. அவர்கள் வைத்த ரெண்டு அஜெண்டா, அந்த பேரினவாதத்துக்கு எதிரானதும் ஜாதியவாதத்துக்கு எதிரானதும், இந்த ரெண்டையுமே நம்ம இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த அரசியல் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும், அவர்களை பின்பற்றிய ஒரு அரசியலாக கூட இருக்கும் அது. அப்போ இந்த விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜாதிய படிநிலைகள், ஈழ வெள்ளாளருடைய சூழ்ச்சி அரசியல், இதெல்லாம் முதல்ல இங்கே உள்ள தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் மனசுல ஏற்றுக்கணும். அதை சிந்திக்க ஆரம்பிக்கணும். குறைந்தபட்சம் நீங்கள் சிந்திங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கோம்ல, நீங்களும் போய் தேடுங்க, படிங்க. உண்மையிலே இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சா, அப்போ இந்த விஷயம் வந்து எப்படி ஈழ இன அழிப்புக்கு காரணமாச்சு, அது அதே மாதிரியான விளைவுகள் இங்கும் தொடர்ந்தால், நிகழ்வுகள் இங்கும் தொடர்ந்தால் விளைவுகள் எப்படி இருக்கும், அங்கே நடந்த ஒரு விஷயம் தான் இங்கேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கணும், தேட ஆரம்பிக்கணும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுங்கள். தொடர்ந்து நம்ம இந்த விவகாரங்களை குறித்து பேசுவோம். ஏன்னா இது ஒரு பேசப்பட வேண்டிய, விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். இது விவாதம் ஆகணும். நிறைய கருத்துக்கள் இது குறித்து வரணும். ஈழ வெள்ளாளர்கள்லாம் இதில் சைலண்டாக உட்காந்துருவாங்க, அவங்க வந்து எந்த சவுண்டுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவர்கள் பேசணும். அதை பேசுறதுக்கான முயற்சிகளை நம்ம முன்னெடுப்போம்.